ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குட்டீஸோட லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு சூப்பரான குடைமிளகாய் எக் ரைஸ் செய்யலாமா? நான் அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இதில் பொடியாக கட் பண்ண வெங்காயம், ஒரு அரை ஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கிட்டேன். கேப்சிகம் பார்த்தீங்கன்னா கேப்சிகம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது கூட ஒரு சின்ன சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா, கொஞ்சமாக வந்து மல்லித்தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்ட பிறகு ஒரு மூணு முட்டையை வந்து உடச்சி சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையுமே நான் வந்து கலந்து கொடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து பாசுமதி ரைஸை நல்லா வந்து ஊற வச்சுட்டு நல்லா வேக வச்சு நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அதையுமே நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ அது எல்லாமே நல்லா வந்து கலந்து கொடுத்த பிறகு கடைசியாக வந்து பெப்பர் தூள், கொத்தமல்லி தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான வந்து கேப்சிகம் எக் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லாம் வந்து காலி பண்ணிட்டு வருவாங்க, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.